நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு 24 ஏக்கர் விவசாய நிலம். சுற்றுக்கு சுற்றா பென்சிங்கு, 4 மூலையிலையும் 4 சோலார் கேமரா மாட்டிருக்காங்க. இடம் வந்து நல்லா ஒரே சதுரமாக இருக்குது. கிணறு சர்வீஸு எல்லாமே உண்டு. 4 போரு 4 சர்வீஸ் இருக்குது. கிணறும் அதே போல் 4 இருக்குது. தொட்டி இருக்குது. பண்ணையாட்கள் தங்குற மாதிரி வீடு இருக்குது. லேபர் குவார்ட்டர்ஸு. அதே போல் ஓனர் வந்து போகிறதுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று கட்டியிருக்காங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மலை பக்கத்தில் தான் இருக்குது. நல்லா வியூ பாயிண்ட்டு தான் நல்லா சூப்பராக இருக்குது. கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதாவது தனிமையில் தோட்டம் வேணும், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சிறப்பான தோட்டம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் வெளிநாட்டில் வாழும் வியூவர்ஸுக்கும் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து நல்ல நல்ல லேண்டெல்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க நீங்களும். இது கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூராமே நெல்லி தென்னையெல்லாம் பயிர் போயிட்டுருக்காங்க. புடலங்காய், அவரைக்காய் இந்த மாதிரி பயிரெல்லாம் பண்ணியிருக்காங்க. பாதைன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் மண் பாதை. மண் பாதையாக இருந்தாலும் பூராமே பொது பாதை தான். அதில் தான் பூரா விவசாயிகளும் வந்துட்டுருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த மாதிரி இடம் அமையிறது ரொம்ப கடினம். அதாவது வத்தலக்குண்டு மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும் ஷார்ட்டில். போல் இங்கிட்ட நிலக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். நல்ல ஒரு தரமான இடம். தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோ லோ பட்ஜெட் இடங்கள்லாம் போடுறோம். அதை கண்டு நீங்கள் வந்து லோ பட்ஜெட் இடத்த வந்து நீங்கள் தேர்வு பண்ணிக்கோங்க. அதே போல் குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்து இந்த மாதிரி பெரிய லேண்டுகள்லாம் அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு செவல் சார்ந்த மண். இந்த மாதிரி செவல் மண் வந்து கிடைக்காது. நிறைய கரிசல் மண்ணெல்லாம் இருக்குது. அதெல்லாம் ரேட்டு குறைச்சி கொடுப்பாங்க. அதில் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து களிமண்ணில் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இது வந்து ஒரு மம்முட்டி எடுத்து தண்ணி பாய்ச்சினாலும் கூட அந்த மம்முட்டியில் மண் ஒட்டாது. அந்த அளவுக்கு தரமாக இருக்கும் செவல் மண். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.